நான் தமிழனாக பிறக்கவில்லையே, அடுத்த முறையில் பிறந்தால் பிறப்பிருந்தால் நான் தமிழனாக பிறக்க வேண்டும், தமிழாக பேச தமிழ் மொழியை பேச வேண்டும் சொன்னது யாரு? தேர்தலுக்கு முன்னாடி, இங்க முதல் கட்ட தேர்தலுக்கு முன்னாடி பேசியது கேடி மோடி சொன்னாரா? அப்புறம் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாள் தேர்தல் நடந்ததா? கடைசி கட்டம் இங்க ஒடிசா, ஒடிசா மாநிலத்துல தேர்தல். அங்க போய் என்ன சொல்றாரு? அங்கே பாண்டி என்று ஒரு ஐஏஎஸ் ஆபீசர், தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அங்கேயே குடிபெயர்ந்து கிட்டத்தட்ட ஒடிசாவின் அவர் மனைவி வந்து ஒடிசாவை சார்ந்தவர்கள், அங்கேயே குடிபெயர்த்தார். அவர்தான் அங்க இருக்கின்ற முதலமைச்சருக்கு ஆலோசனை வழங்குகிறார். அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? ஒரிசாவை ஒரு தமிழன் ஆளலாமா? தமிழன் கட்டுப்பாட்டில் இருக்கலாமா? இங்க தமிழனா பிறக்கணும். ஏன்னா ஓட்டு வேணும்ல, ஓட்டுக்காக என்ன வேணாலும் மோடி செய்வார். அங்க ஓட்டு வேணும்னா தமிழன் ஆளுமையில் இருக்கலாமா? எப்படி ஒரு கேடுகெட்ட செயல்! இதை கண்டிக்காமல் இருக்கலாமா? நம்ம மறந்துடுவோமா? சரி, இப்ப என்னாச்சு? மைனார் நானூறு இடங்கள் வெற்றி பெறுவார்கள் என்றார்கள். வெற்றி ஜெயிச்சாங்களா? இல்ல. நாலு வெறும் இருநூத்தி நாற்பது இடங்களை பிடித்தார்கள். இப்பொழுது இரண்டு பெரிய ஜாம்பவான்கள் சப்போர்ட் தேவை. யாரு? ஒன்னு சந்திரபாபு நாயுடு, இன்னொன்னு நிதிஷ்குமார். சரி, அங்கேயும் பாருங்க, உண்மையா செயல்பட்டாரா மோடி? இல்ல. நிதிஷ்குமாருக்கு முப்பத்தஞ்சாயிரம் கோடி எதுக்கு? வெள்ளம் வந்துதான். வெள்ளம் வந்ததுனால முப்பத்தி அஞ்சாயிரம் கோடியே அப்படியே தராரு. யாருக்கு? நிதிஷ்குமாருக்கு. ஹிந்தி பேசுகின்ற மாநிலம் பீகார். அதுக்காக சந்திரபாபு நாயுடுக்கு எப்படி ஆப்பு வச்சார் தெரியுமா? பதினாறாயிரம் கோடி தர்றாராம். தரல. நீ கடன் வாங்கிக்கோ. யாரு? சந்திரபாபு நாயுடு கடன் வாங்கிக்கோ, அதற்கு நாங்க கேரண்டி தரோம், ஒன்றிய அரசு அதற்கு கேரண்டி தரும், வட்டியை நீ தான் கட்டணும், அசலையும் நீ தான் கட்டணும். அப்ப என்ன, சந்திரபாபு நாயுடுக்கு ஆப்பு வைத்துள்ளார் மோடி. அப்ப என்ன அர்த்தம்? வெகு விரைவில் சந்திரபாபு நாயுடு மோடிக்கு ஆப்பு வைப்பார். அப்போ இந்த அரசு நிக்காது. இதே மாதிரி இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. அதாவது என்ன சொன்னாலும் இந்தி பேசுகின்ற மாநிலத்துக்கு வாரி வாரி கொடுக்கின்ற அரசு தான் மோடி அரசு. இந்தி பேசாத மாநிலங்களை பழிவாங்குகின்ற ஒரு நோக்குதான் மோடி அரசு. இது நான் சொல்ல வேண்டாம். நான் சொன்னேன், மோடி அவர்களே, எங்கள் முதல்வர், திராவிட முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் கற்றுக்கொள்ளுங்க. என்ன சொன்னார்? பதவி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பதவியேற்ற பிறகு, முதலமைச்சராக பதவியேற்ற பிறகு என்ன சொன்னார்? எனக்கு வாக்களித்தவர் மட்டுமல்ல, எனக்கு வாக்களிக்காதவருக்கு நான் சிறந்த முதல்வராக இருப்பேன். அப்பொழுதுதான் வாக்களிக்க, ஐயோ நம்ம வாக்களிக்க மறந்து விட்டோமே என்று உணர்ந்த வகையிலே நான் செயல்படுவேன் என்றார். அப்படிதான் நீ செயல்படணும். பண்ணியா? ஏன் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறார்கள்? இங்க வந்தா ஜாதி, அப்புறம் வந்து மதம் சொன்னாங்க, ஏத்துப்போமா? நாங்கெல்லாம் தமிழ் தமிழ் என்ன சொல்ற, தமிழுக்கு பேச திருக்குறள் பேசினாங்கம்மா. ஒவ்வொரு பட்ஜெட்லயும் இந்த நிர்மலா இருக்காங்களே, nirmala sitharaman, திருக்குறள் பேசுவாங்க.
இந்த ஒரு திருக்குறளும் வரல, தமிழும் வரல, தமிழ்நாடும் வரல. அப்ப என்னாச்சு? ஓட்டு வரலன்னு மூஞ்சி போச்சு. அந்த மாதிரி நம்மளாம் தெரியும், கிழக்குன்னு என்னமா, கிழக்கு பகுதி இருக்குல்ல, மேற்கு, கிழக்கு, தெற்கு, வடக்கு. இதாமா இந்த nirmala sitharaman எங்க படிச்சாங்க தெரியல, பூலோகம். புதுசா ஒரு கிழக்கு உருவாயிருக்காங்க. கிழக்கு பகுதி என்ன கிழக்கு பகுதியா? பீகார் கிழக்கான், ஆந்திர பிரதேச கிழக்கான், அது ரெண்டு தான் கிழக்கான், மத்த எதுவுமே கிழக்கு இல்லையா? மேற்கு வங்காளம் கிழக்குல இல்லையா? ஒரிசா மாநிலம் கிழக்குல இல்லையா? தமிழ்நாடுக்கும் நமக்கும் ஆந்திராக்கும் அப்படி தள்ளி விழுந்தா ஆந்திரா, நமக்கு கிழக்கு இல்லையா? ஏன்னா பேரை ஏமாற்றுகிறது, ஏமாற்று வேலை செய்து புதிய பூலோகத்தை படைத்துள்ளார் nirmala sitharaman. நான் கேட்டேன், என்னமா நீ இந்த மாதிரி எங்கே வந்து உன்னை தேர்ந்தெடுத்தாங்க? அவர் தேர்ந்தெடுக்கப்படலை, நியமனம் செய்யப்பட்ட உறுப்பினர். அதனால் மக்கள் பிரச்சனை பத்தி கவலையே இல்லை. அந்த அம்மா என்ன பண்ணாங்க, நம்ம தலைவர் தளபதி என்னாங்க, சென்னையில வெள்ளம், யாரும் பார்க்காத வெள்ளம், காணாத வெள்ளம் வந்துதா? அதே டிசம்பர் மாசம் வந்து ஜனவரி மாசம் தூத்துக்குடி நூத்தி ஐம்பது ஆண்டுகள் அந்த மாதிரி வெள்ளம் வந்ததே கிடையாது. நம்ம கேட்டது முப்பத்தஞ்சாயிரம் கோடி, அவ்வளவு பாதிப்பு. எவ்வளவு தெரியுமா கொடுத்தாங்க? வெறும் இருநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி. எவ்வளவு கேட்டது? கடலை கடலை கொடுக்குற மாதிரி பொறுக்கி போய் போட்டாங்க. ஆனால் பீகாருக்கு முப்பத்தஞ்சாயிரம் கோடி. கடந்த ஆண்டில் குஜராத்தில் வெள்ளம் வந்தது ஆயிரம் கோடி, கேட்கவே இல்லை. அடுத்த நாளே ஆயிரம் கோடி. நம்ம பாதிக்கப்பட்ட. ஆனா எங்க முதல்வர் என்ன சொன்னார்? நீ கொடுத்தாலும் கொடு, நான் என் மக்களை நான் காப்பாற்றுவேன், தமிழக நிதி என்று நான் கொடுக்கிறேன் என்றார். மெட்ரோ ரயில் வந்தால ரோட் ஷோ பண்ணார்ல சென்னையில, எங்க அவருக்கு பிடிச்ச வெஸ்ட் மாம்பலம். ஏன் வெஸ்ட் மாம்பலம் சொல்லுங்க? நான் சொல்ல மாட்டேன். அவருக்கு பிடிச்ச வெஸ்ட் மாம்பலத்துல போய் அங்க திருவிக்கா குடியிருப்பு இருக்கு. எங்க குடியிருப்பு மத்திய சென்னையில உட்பட்ட திரு ஏழைகள் வாழ்கின்ற குடியிருப்பு. அது மோடி பார்க்க கூடாதா? துணியை வச்சு மறைச்சிட்டாங்கம்மா. பார்த்தா என்ன, நாங்க எங்க எங்க மக்கள் ஏழையா இருந்தாலும் நாங்க சம்பாதிச்சு சுயமா இருக்கோம், ஒன்ன மாதிரி பிச்சை எடுக்க நாங்க வரல. அதே மாதிரி கோயம்புத்தூர் போனாராமா, ரோட் ஷோ போட்டாரா, அவருக்கு பிடித்த ஏரியாலாம் போனாரா? அந்த ஒரு ஜோக்கர் இருக்கானே, யாருமா அவன்? ஆட்டுக்குட்டி. அந்த ஆட்டுக்குட்டிக்காக போனாரா? போனாரா? கோயம்புத்தூருக்கும் நாமோ சென்னைக்கும் நாமோ நம்ம மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு ஒரு ரூபாய் கொடுக்கலாம். மூணு வருஷமா இருக்கு. நம்ம முதல்வர் முதல்வர் என்ன சொன்னார்? நீ கொடுத்தா கொடு, கொடுக்காட்டி போ, எங்க மக்களுக்கு தேவையான மெட்ரோ பணி செலவை நாங்களே ஏற்றுக்கொள்கிறோம் என்று தமிழ்நாட்டு அரசு பட்ஜெட்டின் மூலமாக அதற்கு நிதி ஒதுக்கி இன்று மெட்ரோ ரயில் இரண்டாவது நிலை நடந்து கொண்டிருக்கிறது. சென்ற வாரம் தான் நமது விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி அவர்கள் மேற்பார்வையிட்டு வேகமாக நடத்த முடித்து தமிழ்நாட்டு மக்கள், சென்னை மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். ஏன் சொல்றேன்னா, மற்ற மாநிலத்துக்கெல்லாம் வாரி வாரி கொடுக்கிறாங்க, நமக்குன்னு வரும்போது என்ன, நமக்கு வந்தா ரத்தம், அவாளுக்கு வந்தா தக்காளி சட்னி. ஏத்துப்போமா?
தமிழ்நாட்டு மக்கள் வந்து எப்படின்னா யானை போல் அவர்களுக்கு மெமரி, ஞாபக சக்தி. இந்த மாதிரிகளை வஞ்சிக்கின்ற போது நாங்கள் மறக்கவே மாட்டோம். உனக்கு சரியான பாடத்தை புகட்டுவோம். அதே போல் பரவாயில்ல, எங்களுக்கு இப்ப நாங்க எப்படியாவது எங்க முதலமைச்சர் இருக்கார், அவர் நம்மை காப்பார். இத்தனையும் சொல்ற ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க, திறன் மேம்பாட்டு திட்டமா. யாரு? ஒன்றிய அரசின் சார்பாக புதிதாக திறன் மேம்பாட்டு. அது படித்த இளைஞர்கள் அது இருபது லட்சம் பேருக்கு ஆண்டு செய்யறாங்களாம். நான் சொன்னேன், நீ ஒன்றிய அரசு தானே, இவ்வளோ காசெல்லாம் பிடிங்கி வச்சிருக்க. எங்க தமிழ்நாட்டு முதல்வர் திராவிட முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஆண்டுக்கு பதினஞ்சு பதினஞ்சு லட்சம் பேருக்கு திறன் மேம்பாட்டு நான் முதல்வர் திட்டத்துக்கு கீழே பண்றாரு. யாரு? நம்ம முதல்வர் பண்றாரு. ஆனா ஒன்றிய அரசு மோடி இருபது லட்சம். அப்ப என்ன சொல்லுது? அவருக்கு மக்கள் மீது இஷ்டம் இல்லை. பேருக்கு திட்டங்களை அறிவிக்கிறது. நம்ம என்னென்ன சொல்றோம் இங்க பாத்தீங்கன்னா, தோழின்னு வச்சிருக்கோம். இதுக்கு வேலைக்கு செல்கின்ற நமது தோழிகள் தங்கும் விடுதியை தமிழ்நாடு அரசு அது அப்படியே காப்பிச்சிட்டாங்க. நம்மள என்னென்ன தமிழ் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சொல்றாரோ அத்தனை திட்டங்களையும் காப்பீடித்து செய்கிறதா இது. அது மாதிரி கேட்டேன், வெள்ளம் வந்ததுல தூத்துக்குடியில யாரு இந்த nirmala sitharaman வந்துச்சு, வந்து பார்த்து ஏதோ ஒரு கோயிலுக்கு போச்சு, நல்லா தூத்துக்குடியில போயிட்டு எல்லாம் நல்லா இருக்கீங்களா, மற்ற தொகுதியில பகுதியெல்லாம் போல கோயில் சுத்தி அவங்க ஆட்கள் இருக்கிற இடத்துக்கா போய் என்ன பண்றாங்க, சொல்றது கோயில் செவரு விழுந்துருச்சு இருக்குன்னாங்க. யாரோ கோயில் உண்டியில காசு போட வந்தாங்க. அந்த அம்மா சொல்லுது, உண்டியில காசு போடாத, அது போட்டா கவர்மெண்ட்டுக்கு, தமிழ்நாடு கவர்மெண்ட் போகுது, நீ நேரா தட்டுல போடு, தட்டுல போடு. நான் கேக்குறேன், வக்கர புத்தி பாத்தீங்களா? நாங்க சொல்லாமா, இனிமே வரி கட்டாத, நீ வரி கட்டினா நம்ம பணம் அங்க போகுது, டெல்லிக்கு போகுது சொல்லாமா? எவ்வளவு கீழ்த்தனமா இருக்கும். ஒரு ஒன்றிய நிதி அமைச்சர் இவர் கீழ்த்தரமாக பேசுகிறார். பதில் சொல்லுவாங்க, நம்மள வந்து அட்டாக் பண்ணுவாங்க. ஆனால் ஏனென்றால் அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படவில்லை, மக்களின் கவலை வலி அவருக்கு தெரியவில்லை. எங்கள் தலைவர் இருக்கின்றார். இங்கு இந்தியாவிற்கே சொன்னார், இன்னும் நிதி ஆயோக்கு, அதாவது பிளானிங் கமிஷன், அது இந்தியில பேரை மாத்திட்டாங்க. எது வந்தாலும் அவங்க இந்தியில பேரை மாத்துறாங்க. நான் ஏன் வரணும், நீ எனக்கு அல்வா காட்டுவ, அல்வா நான் வந்து வந்து உங்களுக்கு முடியாது, நீ தமிழ்நாட்டை மதி. இத்தனைக்கு பார்த்தா இன்றைக்கு சிறந்த மாநிலம் தொழில் இருந்தால் தமிழ்நாடு. இன்று படிப்புல சிறந்த மாநிலம் எதுனால் தமிழ்நாடு. வறுமை ஒழிப்பில சிறந்த மாநிலம் எதுனா தமிழ்நாடு. சிறந்த முதல்வர் யாருன்னா தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்.
இத்தனையும் நீ ஒண்ணும் பத்து வருஷமா நீ ஒன்னும் தராம நாங்க கொண்டு வரோம். அதமா பிரச்சனை. நம்ம படிக்கிறோமா? நம்ம படிக்கிறோமா? படிக்கிறதுனால கேள்வி கேட்கிறோம். இல்ல படிக்கிறதுனால வேலைக்கு வேலைக்கு போறோம். அங்க பாவம் படிக்க மாட்டேன்றான், அங்கேயிருந்து இங்க வேலைக்கு வராங்க. நம்ம வர்ற யாரும் குறைவா சொல்றதே கிடையாது. ஆனால் நான் சொல்றேன், படிப்பு கொடுங்க. நீங்க நம்ம என்ன சொல்றோம்? பிறப்பால் யாரும் உயர்ந்தவர் இல்லை, யாரும் தாழ்ந்தவர் இல்லை. இதுதான் நாங்க சொல்றோம். நீ என்ன சொல்ற? குலத்தொழில் பண்ணு, விஸ்வகர்மா என்ன சொல்ற? குலத்தொழில என்ன பண்ணுவான்? நீங்க பண்றீங்களா? நீங்க மட்டும் படிச்சு ஐஏஎஸ் ஐஐடில படிப்பீங்க. நாங்க மட்டும் வந்து செருப்பு தைக்கிறவங்க செருப்பு தைச்சிட்டே இருக்கணும், முடி வெட்டுறவங்க முடி வெட்டிட்டே இருக்கணும், விவசாயம் பண்றவங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்கணும். படிக்கவே கூடாது. உங்களுக்கு அடிமையா இருக்குமா? முடியாது. இது பெரியார் மண், அண்ணாவின் மண், கலைஞரின் மண், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் மண். இங்கே நாங்கள் படிப்போம், கேள்விகளை கேட்போம், உயர்வோம், இந்தியாவில் சிறந்த குடிமக்களா இருப்போம். கடைசியாக சொல்ற, தமிழ்நாடு வலிமையாக இருந்தால் தான் இந்தியா வலிமையாக இருக்கும். எங்கள் வலிமையை நீ குறைத்தால் இந்தியா விடுது. ஏன்னா இதான் உங்கள் முதுகெலும்பு. தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் தான் உங்கள் இந்தியாவின் முதுகெலும்பு. வீணாக வஞ்சிக்காதே, ஏமாற்றாதே. நாங்கள் ஏமாற தயாராக இல்லை, ஆனால் பதிலடி கொடுக்க நாங்கள் தயங்கவும் மாட்டோம் கூறி இந்த வாய்ப்பை தந்து அனைவருக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தை பங்கு பெற்ற அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி என்று கூறி.